ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு பெரிய செயற்கைக்கோள் நம்ம பூமியை சுத்தி வருது. அந்த செயற்கைக்கோள் பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த செயற்கைக்கோள் இருபத்தி ஐந்து வருடங்களா பூமியை சுத்திட்டு இருக்கு. இதன் பெயர் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். I S S பூமி தரையில இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்துல பறக்குது. நானூத்தி இருபது டன் கனம் உள்ளது. இவ்வளவு பெரிய செயற்கைக்கோள் space ல என்ன பண்ணுது? ஸ்பேஸை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு space ல ஒரு லேப் தான் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். டூ தௌசண்ட்ல இருந்து ஆஸ்ட்ரோநாட் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. அங்க அவங்க நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் செய்யறாங்க. செடி எப்படி space ல வளருது, மனிதர்கள் space ல ரொம்ப நாளா இருந்தா என்ன ஆகும், space ல நெருப்பு எப்படி இருக்கும், பாக்டீரியா space ல உயிர் வாழ முடியுமா? ISSல ஆஸ்ட்ரோநாட்ஸ்க்கு உதவி செய்ய கண்டுபிடிக்கப்பட்ட ரோபோட்டிக் ஆர்ம் தொழில்நுட்பம் இப்போ மருத்துவர்களுக்கு கடினமான ஆபரேஷன்ஸ் செய்ய உதவுது. மாணவர்களுக்கு ஒரு உத்வேகமா இருக்க ஆஸ்ட்ரோநாட்ஸ் ISSல இருந்து பேசுறாங்க. உங்களுக்கு தெரியுமா, India கூட space ஸ்டேஷன் அனுப்ப பிளான் பண்றாங்க.